Guys அனைவருக்குமே வணக்கம். டுடே வந்துட்டு சிஎஸ்கேஎம்ஐ மோதுறாங்க. இந்த மேட்ச்சில் யார் வின் பண்ண போகிறாங்க? அதில் ஒரு மிகப்பெரிய டேனிங் ட்விஸ்ட் இருக்குங்க. ஜோதிட உலக ஜோதிடர்கள் வந்துட்டு கணிச்சிருக்காங்க. அந்த வீடியோ போட்டாச்சு, சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள், அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். ஓகே, இந்த சூழலில் பார்த்தீங்கன்னா ipl update அடுத்தடுத்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கிறது என்றே சொல்லாங்க. எம்ஐக்கு எதிரான போட்டியில் dhoni, அதாவது நம்ம தலை dhoni ஒரு புதிய ரோலை வந்துட்டு எடுத்து எடுத்திருக்காப்புல. அண்டு ஆனால் சச்சின் வந்துட்டு அது வந்துட்டு சரி இருக்காது தலை, அதை வந்துட்டு அவர் வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. ஓகே, சச்சின் என்ன ஆலோசனை கொடுத்திருக்காரு, dhoni என்ன முடிவு எடுத்திருக்காரு, and CSKMI today match அப்டேட்டையும் பார்க்கலாங்க. ruturaj gaikwad உங்களுக்கே தெரியும், சமீப காலமாக அவர் கீப்பர் பண்ணிக்கிட்டு இருக்காருங்க டொமஸ்டிக் லெவலில். அண்ட் சேம் டைம் பார்த்தீங்கன்னா இந்திய டீம் ஏ அணிக்குமே அவர் தான் கேப்டன் அண்ட் கீப்பர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவரை கீப்பர் பண்ண சொன்னதே எம்எஸ் dhoni தான். ஓகேவா? அவர் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, இப்போ நீ கீப்பராக இருந்தால் தான், அதுவும் ஒரு கீப்பர் கேப்டனாக இருந்தால் தான் ஆன் the கிரவுண்டில் ஓவரால் வியூ வந்துட்டு உனக்கு தெரியும், ஃபீல்டர்களை அட்ஜஸ்ட் பண்ண முடியும், அதற்கு ஏற்றவாறு உன்னால் சூழலை வந்துட்டு ஈஸியாக அக்சஸ் பண்ண முடியும். அண்டு பேட்ஸ்மேனோட ஃபுட் ஒர்க்கு அவனோட மைனஸை பக்கத்தில் இருந்து பார்க்க முடியும், அதற்கு ஏற்றவாறு பவுலரை ரொட்டேட் பண்ண முடியும். நான் விக்கெட் கீப்பராக இருந்து இதெல்லாம் கற்றுக்கிட்டேன், அதனால தான் என்னால் சக்ஸஸ் பண்ண முடிஞ்சது. ஒரு ஃபீல்டர் கேப்டனாக சக்ஸஸ் பண்ணுறதை விட ஒரு கீப்பராக இருந்தோம்னா அது வேறு லெவல் பெனிஃபிட் என்று ருத்துக்கிட்ட நீ கீப்பர் லேர்ன் பண்ணு, டெஃபினட்டாக உன்னால் கேப்டன்சியில் என்ன மாதிரி சாதனை பண்ண முடியும்னு dhoni கொடுத்த மெசேஜ் தான். அதனால தான் அவர் விக்கெட் கீப்பர் பயிற்சியை எடுத்து வேறு லெவலில் சிறப்பாக பண்ணியிருக்காரு. அதாவது dhoni தான் விக்கெட் கீப்பர் பண்ணுற மாதிரி இருந்தது. ஆனால் எம்எஸ் dhoni என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்னைக்கு மேட்ச்சில் அதாவது டிலே பண்ணவே வேணாம், நீனே விக்கெட் கீப்பராரு, ஒரு கேப்டன் விக்கெட் கீப்பராக இருக்கிறது தான் பெட்ரு, ஓவரால் வியூ தெரியும், அப்போ தான் உனக்கு ஒட்டுமொத்த ப்ளஸ் மைனஸ் புரியும், அதற்கு ஏற்றவாறு உனக்கு நாலேஜும் வளரும், நீனே வந்துட்டு இன்னைக்கு மேட்ச்சில் கீப்பர் பண்ணு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டாருங்க எம்எஸ் dhoni. சாக் ஆகிட்டார் நம்ம கடைசி நிமித்த நிமிஷத்தில் Ruturaj Gaikwad and C S K team management. இல்லை, நான் முழுக்க முழுக்க பேட்டிங்கில் ஃபோக்கஸ் பண்ண போகிறேன், ஒரு இம்பேக்ட் பிளேயராக வந்துட்டு விளையாட போகிறாருங்க எம்எஸ் dhoni. ஆன் the கிரவுண்ட்லாம் அவர் வரு வருவது மிகப்பெரிய கடினம். அப்படின்னா ஃபீல்டு கொஞ்ச நேரம் இருப்பாருங்க, வெளியிலேருந்தே ஒரு கோச் மாதிரி சிஎஸ்கே டீமை வழிநடத்த போகிறார் என்றும் ஒரு முக்கியமான டேட்டா வெளியாக இருக்குது. அதாவது ஃபுட்பால் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வெளியே இருந்து மெயின் கோச் வந்துட்டு அப்படியே குதிரையை விரட்டுற மாதிரி விரட்டுவாங்க இல்லையா பிளேயர்களை, அந்த மாதிரி வந்துட்டு புஷ் பண்ண போகிறாரு. ஆனால் dhoniயோட இந்த முடிவு வந்துட்டு ராங் ப்ரோ அப்படின்னு sachin tendulkar வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. dhoniயோட பவரே, dhoniக்கு இருக்கிற பவரே அந்த விக்கெட் கீப்பர் தாங்க. அவர் இருந்துட்டா பேட்ஸ்மேன்களுக்கு அல்லு விட்டுரும். ஏன் நானே அந்த சூழலில் இருந்திருக்கேன், ஏன்னா எம்ஐ டீமில் இவர் தான் கேப்டனாக விளையாண்டுருக்காரு. ஓகேவா? dhoni கீப்பராக இருந்தாலே அல்லு விட்டுருங்க. அதாவது பவுலர்களை வந்துட்டு சரியாக ரொட்டேட் பண்ணக்கூடிய ஒரு கீப்பர் இவர் தான். அதுவும் பேட்ஸ்மேனோட மைனஸ் புரிஞ்சு உலகத்திலேயே எனக்கு தெரிஞ்சு கிரிக்கெட்டில் ஃபீல்டை டிஃப்ரெண்ட்டாக செட் பண்ணது வந்துட்டு எம்எஸ் dhoni தான். அதனால தான் ஆஸ்திரேலியாவோட சாம்ராஜ்யத்தையே அளித்தவர் எம்எஸ் dhoni அவர் கேப்டன்சியில். பட் dhoni வந்துட்டு கீப்பர் பண்ணலைன்னா டெஃபினட்டாக வந்துட்டு மற்ற டீம்கள் சிஎஸ்கேவை வின் பண்ண அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. தலை நீங்கள் கீப்பர் பண்ணுங்கள், அது மட்டும் ட்ராப் பண்ணிங்கன்னா எதிரணிகள் சிஎஸ்கேவை ஏறி மிதிச்சுட்டு போயிடுவாங்க. முதலைக்கு எப்படி தண்ணியில் போகிறோ dhoni க்கு விக்கெட் கீப்பர் தான் பவர், அதை விட்டுட்டா சென்னையோட அடையாளம் சிஎஸ்கே டீமோட அடையாளம் போய்விடும் என்று ஒரு நல்ல ஆலோசனையை வந்துட்டு நம்ம sachin tendulkar கொடுத்துருக்காருங்க. சச்சினோட பதிவு வந்துட்டு சரிதானா, இல்லை dhoni வந்துட்டு நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கேன் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு ruturaj gaikwad கிட்ட முழு பொறுப்பை கொடுத்துருக்காருங்க. நீ கீப்பராக இருந்தால் தான் உனக்கு ஓவரால் வியூ கிடைக்கும் அண்டு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் என்று அவருக்கு விட்டு கொடுத்துருக்காரு. dhoni யோட முடிவு சரியா, அப்படி இல்லைன்னா சச்சினோட முடிவு சரியா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.